காஃபியும் போட்டு வச்சுட்டேன். இது நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ரிங் முறுக்கு தாங்க நான் செய்ய போறேன். அந்த ரிங் முறுக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. நம்ம எப்போதுமே கடையில போயிட்டு நம்ம பேக்கரியில தான் வாங்கிட்டு வருவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே அதை வந்து நம்ம செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு ரொம்ப சிம்பிளான பொருள் தான், நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான் தேவை. அதுக்கு ஃபர்ஸ்ட் மெயினா என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெயினான பொருள்னு வந்து பார்த்தா அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வந்து நீங்க வீட்டில் வந்துட்டு நீங்க எப்போதும் நார்மலா நம்ம ரஃப்யூஸ்க்கு வச்சிருப்போமே அந்த அரிசி மாவா இருந்தா கூட ஓகே, இல்ல இடியப்ப மாவா இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லாட்டி போனாக்கா நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வர அரிசி மாவா இருந்தாலும் ஓகே. எதுவா இருந்தாலும் நம்ம வந்துட்டு வறுத்து எடுத்துக்க போறோம், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து மைதா எடுத்திருக்கேன். இந்த மைதா உங்களுக்கு போடுறதுக்கு மைதா இல்ல, மைதா உங்க போடுறதுக்கு விருப்பம் இல்லைனாக்கா நீங்க வந்து ரவா கூட கலந்துக்கலாம். ரவாவை நுணுக்கி கலந்துக்கணும், மிக்சியில போட்டு நுணுக்கி கலந்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கடலை மாவு கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பெயிண்டிங்காக தான் இது வந்து நம்ம போடுறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காரத்துக்கு வந்து நான் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சத்தூள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிஞ்சு, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவு கூட இருக்காது, கொஞ்சமா ஒரு நிறத்துக்காக தான் இது போடுறது. பட்டர் இருந்தால் நீங்க எடுத்துங்க. நான் நெய் தான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயத்தூள், எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓமம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஓமத்துக்கு பதிலாக ஜீரகம் போட்டுக்கலாம், நான் ஜீரகம் தான் வச்சிருக்கேன். உப்பு, எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளோதாங்க தேவையான பொருள் இதுக்கு. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த அரிசி மாவை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி மாவை வறுத்துக்கலாம். போதுங்க, வறுத்தாச்சு. நல்லா வந்துட்டு சூடு வந்து நல்லா சூடாயிட்டு போதும், இந்த வறுத்தது போதும். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். மாவு வதக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் மாவு அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா இதால வந்துட்டு ஒரு இது அரிசி மாவு எடுத்திருந்தேன். இப்போ வந்து மைதா வேற நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம். அதனால ஒன்றுக்கு ஒன்று தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ மைதாவும் போட்டிருக்கிறதுனால ஒன்றுக்கு நான் ஒன்றரை வந்து தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதெல்லாம் வந்துட்டு மாவெல்லாம் வேக வச்சிடலாம். ஓகேவா? தண்ணி ஊற்றிடலாம். ஒன்று, ஒன்றரை, பாருங்க ஒன்றரை. இப்போ அந்த தண்ணியில் வந்துட்டு நெய் ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் நான் ஒரு ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகத்தை அப்படியே சும்மா அப்படியே கசக்கி போட்டு விடுங்க. எள்ளு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள்தூள். அவ்வளோதாங்க. தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம மாவு கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவு கொட்டிடலாம், வதக்கி வச்சிருந்த மாவை. இப்போ கொஞ்சமாக சிம்மில் வச்சுங்க ஸ்டவ்வை.
இப்போ வந்து இது மேலேயே மைதா மாவு கொட்டிடுறேன். சிம்லேயே தான் வச்சுருக்கேன் அடுப்பு. அப்படியே நல்லா வந்துட்டு உங்களுக்கு இந்த தண்ணியிலே அப்படியே இது பண்ணி விடுங்க. தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா கலந்துடாதீங்க. பார்க்கறதுக்கு தண்ணி அப்படியே ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு பிணையும் பிணையும் போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே சூடு கொஞ்சம் லைட்டாக ஆறுற வரைக்கும் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, மூடி வச்சு வச்சிருந்தேன், கொஞ்சம் ஆவி தான் போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் சூட்டோட வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும், இந்த பாத்திரத்துல பிணைய முடியாது. வேற பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் சூடு கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம வந்துட்டு அதை கையால் பிணைஞ்சிடலாம். அப்போ தான் வந்து பிணையும் போது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா வந்து உங்களுக்கு பிணைய வராது. கொஞ்சம் சூட்டோடய பிணைஞ்சிடலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் அப்படியே பிணைஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா வந்துட்டு இப்படி அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிருங்க. சூடாக இருக்குது, அந்த சூட்டோட கொஞ்சம் பிணைஞ்சாதான் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். பிணைய பிணைய கொஞ்சம் ஆறிடும். அப்படியே நல்லா சூடாக இருக்குது பாருங்க, ஆவி பறக்குதுங்க. கொஞ்சம் உங்களுக்கு இப்படி முடியலன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்படி பிணைஞ்சிட்டோம்னா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு லூஸாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, இப்படி மாவு வந்து பிதுக்கணும்னா இந்த பாருங்க இப்படி வரணும் மாவு இருக்கணும். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி நீங்கள் வந்துட்டு இப்படி உருட்டுனீங்கன்னா இந்த பாருங்க கையிலெல்லாம் இங்கெல்லாம் ஒட்டாது. புடி கொழுக்கட்டை மாதிரி எப்படி இருக்குது பாருங்க, மாவு கையிலெல்லாம் ஒட்டாது. வேவலை மாவு அப்படின்னா உங்களுக்கு கையிலெல்லாம் அப்படியே ஒட்டும். நல்லா வெந்துருச்சு, கரெக்டான பதம் இது. இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதை வந்து அப்படியே வச்சு நம்ம வச்சிடக்கூடாதுங்க. ஒரு ஈ ஒரு ஈர டவல் நல்லா புழிஞ்சிட்டு ஒரு ஈர டவலை வச்சு நம்ம இப்படி மூடி வச்சிட்டோம்னா தான் உங்களுக்கு மாவு இந்த பச்சரிசி மாவு டக்குன்னு காஞ்சிரும். ஏதாவது ஒரு துணியை வந்துட்டு நல்லா வச்சு இப்படி மூடி வச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போடுறதுக்கு அப்போ தான் இதாக இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இப்படி எடுத்துட்டு இப்படி மூடி வச்சிருங்க. ஏன்னா மாவு வந்து காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப அப்படியே இதாக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் மொட மொடன்னு ஆகிடும். அதனால் இப்படியே இருக்கட்டும். கையில் வந்து கொஞ்சமாக இப்படி எண்ணெய் தொட்டுக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மூடி வச்சுங்க, மாவு காஞ்சிரும். இப்படி சப்பாத்தி கட்டையில் கூட நீங்கள் வச்சு அது மாதிரி செஞ்சீங்க பாருங்க. இப்படி கூட இப்படி வந்துட்டு அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிடணும். இதை வந்து நீங்கள் சின்ன பசங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்க, ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்கல்ல சின்ன பசங்க, அவங்கள்ட்ட கொடுத்து இது மாதிரி செஞ்சு வைங்க. ரவுண்ட் ரவுண்டானாலும் அவங்க செஞ்சு வச்சிருவாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு வேலையை பார்த்துட்டு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதை மட்டும் நம்ம பார்க்கலாம். அது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாருங்கள், சூப்பராக போட்டு எடுத்தாச்சு. இது மாதிரி முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெயும் இந்த காஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப வந்துட்டு எண்ணெய் கொதிக்க கொதிக்க வச்சுக்காதீங்க, ஏன்னா உள்ளே வந்துட்டு அப்புறம் வேகமாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும் போதே நம்ம போட்டுடலாம். இப்போ போட்டுடுறேன், போட்டுடலாங்க. ஒன்று ஒன்றா போடுங்க. எண்ணெயில் கையை வச்சிடாதீங்க, பார்த்து. நிறையா போட்டோம்னாக்கா அது பிரிஞ்சிடும். அதனால் ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சமாக போட்டுங்க. போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் வந்து லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திருப்பலாம். இப்போ வந்துட்டு திருப்பலாங்க. எண்ணெயில் மூழ்கி தான் இருக்குது, இப்படி திருப்பி விடுங்க அப்படியே. பாருங்க, எண்ணெயில் வந்துட்டு இந்த சொட சொடப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். அப்படியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ரிங் முறுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. காஃபியும் போட்டு வச்சுட்டேன். இது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். முழு இருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த எள்ளு, ஜீரகம், பெருங்காயத்தூள் அந்த ஃப்ளேவர் நல்லாவே நமக்கு சாப்பிடும்போது வருது. ரொம்ப ஹெல்த்தியானது தான் இது. வந்துட்டு ஒன்றும் அரிசி மாவு என்ன, நார்மலாக நம்ம அரிசி மாவு கொஞ்சோண்டு மாவு போட்டதுக்கே இவ்வளவு வந்துருக்கு பாருங்க. ஒரு கப் மாவு தான் போட்டேன், இவ்வளவு இருக்குது. இதில் பா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு வேற எடுத்து. நல்லா இருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, கொஞ்சம் வேலை இருக்குது. என்னன்னு கேட்டாக்கா இப்போ நம்ம மாவு பிணையிறோமா, அது சின்ன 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 சின்னதாக நம்ம முறுக்கை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு லேட்டாக தான் ஆகுது கொஞ்சம். வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா இப்போ மாவு பிசைஞ்சு கொடுத்துட்டோம்னா இந்த திரட்டி கொடுத்துருவாங்க. இது மாதிரி முறுக்கு முறுக்கா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஆனால் நான் சீக்கிரமே செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கமெண்ட்ல என்ன திட்டுவீங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது மாவு எடுத்து அதை உருட்டி அதை வந்து முறுக்கு செஞ்சு வைக்கிறதுக்கு. ஆனால் ரெடி பண்ணியாச்சுன்னா எண்ணெயில் போட்டு சீக்கிரம் எடுத்துடலாம். அந்த மாவு கலக்கிறதும் கஷ்டம் கிடையாது. அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சு. வந்துட்டு எண்ணெயும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் குடிக்கல. நல்லா சூப்பரான ஒரு ரிங் முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. காஃபியும் சுட சுட காஃபியும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.